கமல் அப்புறம் விஜயும் ஏன் வந்து அப்போ வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகல?
அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போய் நான் அப்போ சிறுத்தை சிவா சாரோட போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் அவருடைய சிறுத்தை, வீரம், வேதாளம், அப் டு விவேகம் வரைக்கும் நான் சிவா சாரோடைய எல்லா அவருடைய கதை டிஸ்கஷனில் இருப்பேன். போஸ்ட் ப்ரொடக்ஷன் டப்பிங் வரும்போது நான் தான் கூட இருப்பேன். அவர் எனக்கு ஒரு என் மேலே ஒரு நல்ல நண்பர், என் மேலே ஒரு சகோதரர், நல்ல பிரியம் உள்ளவர். அது போயிட்டு இருந்தது. இந்த டைமில் வந்து என்னுடைய பழைய தயாரிப்பாளர்களும் எல்லாம் சேர்ந்து தான் எனக்கு வந்து ஏதாவது ஒன்று பண்ணணும்னு அவங்கள்ட்ட ட்ரை பண்ணும்போது சிவா சார் வந்து சச்சினுடைய ஆட்டோபயோகிராஃபியை படமாக பண்ணாங்க. அது வந்து சச்சின் எ பில்லியன் ட்ரீம்ஸ்ன்னு ஒரு படமாக ரெடி ஆச்சு. அது ஒரு அது ஒரு வழக்கமாக ஷூட்லாம் பண்ணாமல் சச்சினே அதில் நடிச்சிருப்பாரு. சச்சினுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களெல்லாம் தொகுத்து அவருடைய சைல்டுஹுட் போர்ஷன் மட்டும் ஒரு நாலு நாளோ மூணு நாளோ ஷூட் பண்ணி அது ஒரு படமாக்குனாங்க. அது ஒரு மிகப்பெரிய பலம் அந்த படத்துக்கு வந்து ரஹ்மான் சார் மியூசிக். சச்சின் ஒரு ஒரு பிளேயர், ஒரு கிரிக்கெட் சக்ஸஸ்ஃபுல் பிளேயருடைய லைஃப் ஆட்டோபயோகிராஃபி. அதுக்கு வந்து திரைக்கதை வந்து சிவானந்த் பண்ணார். அந்த படத்துடைய தமிழ் டைலாகை எனக்கு தருவார், தலைவா நீங்கள் எழுதுங்க. அந்த படத்தோட ரொம்ப அதில் என்னென்ன வழக்கமாக ஷூட் பண்ண டைலாக், நம்ம வாழ்க்கையில் நம்ம பேசுகிற டைலாக் எதுவும் முன்னில இருக்காது. ஆனால் நல்லா ரொம்ப டெப்த்தெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி லைஃப்பில் யார் யாரோ பேசுறது, சச்சின் பேசுனது, கபில் தேவ் பேசுனது, இப்படி பல விஷயங்களுடைய ஒரிஜினல் ஆடியோ, அந்த ஆடியோவை நம்ம வந்து டப் பண்ணி அதற்கு கரெக்டான வாய்ஸஸ் எல்லாம் போட்டு நம்ம பண்ணோம். அந்த படம் வந்து ஓப்பனிங் வந்து தமிழ்நாட்டில் அந்த படத்துக்கு மிகப்பெரிய பலம் வந்து ரஜினி சார் வந்து ஃபிட் பண்ணார் ஃபர்ஸ்ட். அந்த ஃபிட் பண்ணதுலேருந்து பத்திக்கிச்சு அந்த படம். ஏற்கனவே சச்சினுக்குன்னு ஒரு பெரிய கிரேஸ் இருந்தது. அது சிவ ரஜினி சாரும் பண்ணதுக்கப்புறம் அந்த படம் பயங்கரமாக அதுக்கு ஒரு ஓப்பனிங். ஃபர்ஸ்ட் டே சச்சினுடைய ரிட்டையர்மெண்ட் ஸ்பீச் ஒன்று இருக்கும். அது வந்து அவர் தான் பேசினார், நான் எழுதலை, அவர் நான் எழுதுனதை அவர் பேசல, அவர் பேசுனது தான் நான் மொழிமாற்றம் பண்ணேன். ஆனாலும் நானும் ஏதோ எழுதி பேசுகிற மாதிரி எனக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டுகள் கிடைச்சது. அதுதான் இந்த என்னுடைய டப்பிங்கோடைய அடுத்த.
இது நடுவில் ஒரு சின்ன ஆர்வம், இந்த மணிரத்னம் வந்து கமல் அப்புறம் விஜயும் மகேஷ் பாபு வச்சு பண்ணுறதா இருந்தது.
ம்
அது ஏன் வந்து அப்போ வந்து கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகல ஏதாவது தெரியுமா?
இல்லை, அது அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து முதல் மெயின் விஷயம் என்னன்னா, பொன்னியின் செல்வன் படம் அஞ்சு பகுதி.
ஆமாம்
அப்போ வந்து இந்த ரெண்டு பார்ட் கல்ச்சர் வரல. அப்போ அந்த ஃபுட்டேஜை எப்படி அடக்கிறதுன்னு ஒரு விஷயம் இருந்தது.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி அப்போ சிஜி கிராஃபிக்ஸ் விஷயம் வியாபாரம் ஒன்றும் கிடையாது. ரெண்டாவது வந்து இந்த கிராஃபிக்ஸ் விஷயங்கள் இந்த அளவுக்கு டெவலப் ஆகலை. இதையும் தாண்டி அப்போ என்னன்னா பேரலாக அவர் மணி சார் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை அனௌன்ஸ் பண்ணும்போது, இதை நான் சொல்லலாமான்னு தெரியலை, பட் ஆனால் என்னன்னா அவர் நாங்கள் அந்த படம் ஆரம்பிக்கும் போது, நாங்கன்னா அவர் ஆரம்பிக்கும், அவர் பல வருஷமா அவர் ஒவ்வொரு தடவையும் அவர் பிளான் பண்ணார். அந்த டைம்ல மணி சார் பண்றாருங்கிற வரைக்கும் பீரியடா இல்லை சார். ஆனால் மணி சார் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறாருன்னதுக்கப்புறம் குத்தீசல் மாதிரி நிறைய பீரியட் ஃபிலிம்ஸ் அப்போ ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதில் ராணாலாம் கூட ஆரம்பிச்சாங்க. ராணா அப்போ வந்து ஒரு வரலாற்று படம்னு சொல்லி அது பூஜையோடைய சொன்ன நின்று போச்சு, ரஜினி சார் படம்.
ஆமாம், ரஜினி.
அப்போ வந்து அவர் ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு யூனிக்கா ஒன்று இருக்கணும்னு நினைக்கும் போது சடனா இது மாதிரி வந்தது அப்படிங்கும் போதும் பல அப்புறம் இந்த வியாபாரமா ரிஸ்க் இருக்கு. நிறைய பேர் அவரை வந்து என்கரேஜ்மெண்ட் பண்றது எப்படி கிரியேட்டிவா உங்களால சொல்ல முடியாது, வியாபாரமா ஒரு ரிஸ்க் இருக்கு. அப்புறம் நீங்க பாகுபலி வந்ததுன்னா பாகுபலி டைம்ல என்னன்னா பாகுபலியில பண்ண ஹீரோஸ் வந்து அப்போ வந்து வளர பெரிய ஹீரோஸ் கிடையாது, வியாபாரம் கண்ட்ரோல்டு ஹீரோவா அந்த மாதிரி கண்ட்ரோல்டு ஹீரோ வச்சு பண்ற அளவுக்கு இப்ப பொன்னியின் செல்வன் பண்ண மாதிரி அப்ப வந்து ஹீரோஸுமே அப்ப இல்லை.
ஆமாம், அந்த படத்துக்கு அப்புறம் தான்
ஸோ இதையெல்லாம் இதுல ஆனா என்னன்னா அப்ப அவர் பண்ண பல திரைக்கதைகள்ல அவருடைய அடுத்த வடிவமா இருக்கு இல்லையா இப்ப அதுல அவர் இந்த ரெண்டு பாட்டுல சொன்னது வந்து மிகச்சிறந்த இதனுடைய வடி பேசிக் அப்பவே இருந்தது. அவர் இந்த படம் இப்படித்தான் வரணுங்கிறதுல சார் என்ன மொழி பேசணுங்கிறதுக்கெல்லாம் கூட அவர் அப்பவே ட்ரை பண்ணும். வழக்கா இருக்கலாம், வழக்கு தமிழ்ல பேசணுமா, ஏன்னா திடீர்னு இது ரொம்ப அப்புறம் அந்த பீரியடுங்கிறது அப்போ ஒரு ஒரு சின்ன இதாக இருந்தது, பயம் இருந்தது.
பயம் வந்துட்டே இருக்கும்.
பயம் கூட அவருக்கு பயம் கிடையாது, டீமுக்கு பயம் கிடையாது, சுத்தி இருக்கிறவங்க வியாபாரம்னு ஒன்று வரும்போது அது வந்து பாகுபலிக்கு அப்புறம் உடஞ்சதுனாலதான் அவர் அதை
இந்த மணிரத்னம் படங்கள் வந்து ஏன் நடக்காமல் போனதுக்கான காரணம் நீங்கள் சொல்றது கரெக்டு தான். ஏன்னா அன்னைக்கு இருந்த வியாபாரம் முறைன்றது வேற இருக்கு. அதனால தான் மருதநாயகம் கூட அன்னைக்கு நடக்காமல் போனதுக்கான காரணம் இல்லைடா பெரிய மார்க்கெட்டாக உருவாயிருக்க வேண்டியது மர்ம யோகின்னு ஒரு விஷயம் அப்படி தான் இருந்துச்சு.
மர்மயோகின்னு ஒரு படம் கூட
இப்போ உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷனலில் வந்து சச்சின் எப்படி ஒரு மாஸ்டர் பிளாஸ்டரோ அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் பிளாஸ்டர் பற்றின படத்துல இருந்து நீங்கள் உங்களுடைய ட்ராக்கை வந்து பெருசாக ஹிட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் பண்ண படங்கள் நான் பேர் என் பேர் சூர்யா, நான் பேர் சூர்யா வந்து நம்ம அல்லு அர்ஜுன் படம்.
என் பேர் அல்லோ
அதுதான் நான் வந்து யூஸ்வலாக நானே வந்து என்னென்னா நான் தமிழ் டப்பிங் டப்பிங்கே பார்க்க மாட்டேன் எந்த மொழி இதுவுமே. நான் ஃபஸ்ட் டைம் வந்து உங்கள் உங்கள் படத்தை வந்து நான் பார்க்குறேன். எனக்கு வந்து தமிழ் படம் பார்க்குற மாதிரி ஃபீல் முதல் முதல்ல இருந்தது. ஏன்னா டப்பிங் படம்னா நமக்கு தெரியும் இல்லை, சிங்க்குக்கு பேசுகிற படமாகவே பார்த்து பார்த்து பழகி போணுச்சு. உங்களுடைய அந்த அனுபவம் எப்படி அது அந்த படத்துக்கு?
நன்றி. நீங்கள் அந்த நான் பெயர் என் பெயர் சூர்யா படத்தை நான் டப்பிங் படத்தில் பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா, அதுதான் அதோட வெற்றி.
ஆமாம்,
அதுக்கு காரணம் என்னன்னா நம்ம இது வரைக்கும் ஒன்று ஒர்க் பண்ண படங்கள் அது ப்ரீவியஸாக நம்ம வந்து முதல்ல நான் நிறைய படங்கள் இங்கே தமிழில் ஒர்க் பண்ணும்போது வந்து நான் மேக்ஸிமம் டப்பிங்கில் ஒர்க் பண்ணுற மாதிரியே இருக்கும். போஸ்ட் ப்ரொடக்ஷன் பண்ணும்போது பாபா ஆகட்டும், அதுக்கு முன்னாடி அதுக்கு முன்னாடி உள்ள படங்களாகட்டும் எல்லாமே எனக்கு அதில் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஓகே.
அப்புறம் பேசிக்கலி நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இந்த பாடல்கள் அது எழுதும்போது நம்ம மொ மண்ணோட மொழி ஒன்று இருக்கும்ல, ஒவ்வொரு ஊருக்கார எப்படி அது மாதிரி ட்ரை பண்ணுவோம். வழக்கமாக டப்பிங்கில் அப்படியே அந்த ப்ரிஃபிக்ஸ் சஃபிக்ஸ் மாத்துறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது, அப்படியே ஃபில் பண்ணிடுவாங்க. ஸோ நம்ம அது மாதிரி பண்ண ட்ரை பண்ணது தான் அது. அப்படி வரும்போது நான் என் பெயர் சூர்யா அப்படின்னா நான் என்னுடைய தயாரிப்பாளர் நாகா அசோக்குமார் சொன்னேன் இல்லையா, ஃபர்ஸ்ட் மௌன, அவர் நமக்கு ஏதோ ஒன்று பண்ணணும். அதாவது அவருக்கு என்ன மனசுக்குள்ளன்னா நம்ம படம் அவன் ஒரு கதை சொன்னா அதை பண்ணலை, நம்ம தான் ஒரு கதை பண்ண சொன்னோம் அது சரியா பெருசாக போகலை, ஸோ அவனுக்கு தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி அவர் வந்து அவர் பொறுப்புல அந்த படத்தை டப் பண்ணுறதுக்காக கொடுத்தாங்க, தமிழில் வந்து பண்ண.
அதுல பெரிய விஷயம் என்னன்னா, அல்லு அர்ஜுன் சார் அதுக்கு முன்னாடி அத்தனை படம் எதுவுமே டப் பண்ணப்படலை. முதன் முறையாக அல்லு அர்ஜுனுடைய படம் தமிழ்ல ஸ்ட்ரெயிட்டா தமிழ் தெலுங்கு தமிழ் ஸ்ட்ரெயிட் ரிலீஸ் வந்து நான் பேர் சூர்யா நாயில் சூர்யா தான்
ஏன்னா இந்த இந்த பாகுபலியோட இம்பேக்ட் வந்து எல்லாருக்குமே வந்து எல்லா மொழியிலையும் வரணும்னு ஒரு இது ஆரம்பிச்சது.
ஆஹ் வந்ததுதான் டைட்டில் கூட. அதனால தான் நீங்கள் சொன்ன நான் வந்து சார் வேற ஏதாவது பேர் மாற்றலாம், என் பேர் சூர்யான்னு மட்டும் வச்சுக்கலாம். இல்லை இல்லை என் பேர் சூர்யா, என் வீடு அந்த ஒரிஜினல் ஒரே நேம், இந்தியா முழுக்க பேன் இந்தியா ஒரே நேம் தான் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை அவர் தான் எனக்கு அதை வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு நம்ம வந்து எனக்கு என்னோட ஒர்க் பண்ண அந்த டப்பிங் கோஆர்டினேட்டர் சுரேஷ், அவர் டப்பிங் ஒர்க் பண்ண எல்லாருமே நம்ம சொன்னதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. சேகர்னு சொல்லி பாகுபலியில் பேசினார் ஒரு சேகர், அவர் தான் வந்து அல்லு அர்ஜுனுக்கு பேசினார். அவர் வந்து இப்போ ஜவான் கூட அவர் தான் ஷாருக்கானுக்கு பேசியிருக்காரு.
ஆமாம்.
ஸோ அவர் நிறைய அந்த கான்களுக்கெல்லாம் அவர் தான் பேசுவார், எல்லா ஷாருக் கான் அமீர் கான் எல்லாருக்கும். அதே மாதிரி திருப்பி நான் வைகுண்டபுரம் மறுபடியும் பண்ணும்போதும் அல்லு அர்ஜுன் அந்த அதே வாய்ஸ் தான் வேணும்னு சொல்லி அது பண்ணது. ஆக்சுவலி நான் ரொம்ப எனக்கு கிடைச்சி கிடைச்சி மிஸ் பண்ண ஃபீல் என்னன்னா, நீங்கள் சொன்ன வைகுண்டபுரம் டைம்ல இது வந்துச்சு, ஆக்சுவலி கோவிட் வந்துச்சு. அந்த வருஷம் ஜனவரியில் அந்த படம் ரிலீஸு. கோவிட் வந்து அது அதுக்கப்புறம் அந்த ஒரு வருஷத்துக்குள்ள அவங்க தேட்டரிக்கல் பண்ண முடியல. அதனால தான் அது வந்து திருப்பி ஓடிடியில் வந்து அந்த படமும் திரையரங்குகள் வந்திருந்தால் நமக்கு இன்னும் கொஞ்சம் பேர் கிடைச்சிருக்கும், வைகுண்டபுரத்துக்கும் கிடைச்சிருக்கும்.
நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ரைட்டிங் எழுதுறீங்க? இப்போ இதுக்கு முன்னாடி டப்பிங் படத்துக்குன்னு ஒரு விதமான ரைட்டிங் இருக்கும். இப்போ நான் சமீபத்தில் உங்களுடைய எல்லா படங்களும் நான் வந்து தமிழ் டப்பிங் பார்த்ததுனால சொல்கிறேன். முக்கியமாக எனக்கு எந்த இடத்துலையுமே வந்து எனக்கு தெலுங்கும் தெரியுன்றதுனால நீங்கள் தமிழ் டப்பிங் எழுதின போது அது தமிழ் படம் பார்க்குற ஃபீல் எப்படி கொடுக்குது? இப்போ குஷி வரைக்கும் எடுத்துக்கங்களேன். குஷியில் வந்து அந்த விஜய் தேவரகொண்டா பேசின ஆர்டிஸ்டும் சரி அட்டகாசமாக பேசியிருந்தாப்புல. அந்த படம் எங்கேயுமே எனக்கு தெலுங்கு படம் பார்க்குற ஃபீல் வரல. அது அதே எனக்கு வந்து மிஸ்டர் பொலிஷெட்டி அந்த அந்த படத்தில் பார்க்கும்போது அங்கங்கே வந்து நமக்கு வந்து அந்த தெலுங்கு ஃபீல் வந்துச்சு எனக்கு. இது எப்படி நீங்கள் வந்து எழுதுறீங்க அந்த மாதிரி டைலாக்?
அதான் முதல்ல வழக்கமாக டிரான்ஸ்லேஷன் அப்படியே டப் பண்ணுவாங்க சார். அந்த தெலுங்கோட டிரான்ஸ்லேஷன் வச்சுக்கிட்டு அதை அப்படியே பேசுறதுன்னு இருக்கு. நம்ம வந்து தமிழ்ல அந்த படத்துக்கு என்ன எழுதுனா எப்படி இருக்கும்னு ஒன்று அந்த ஃபீலை வச்சுக்கிட்டு நம்ம முன்னாடியே ஒர்க் பண்றாங்க.
இப்போ முதல்ல நீங்கள் தமிழில் எழுதுவீங்களா?
எழுதிக்கிறேன் எழுதிக்கிறேன் இப்படி இருந்தா இந்த டைலாக் இந்த அர்த்தம் இப்படி இருக்கு, இது இப்படியே பேசுனா சரி, அவர் மாத்தி பேசுனா அப்படி இருக்கும்.
அதாவது இந்த சீனுக்கு இந்த இந்த அர்த்தத்தில் ஒரு டைலாக்.
அப்ப மாத்தி பேசும்போது லிப்பிடிக்கிறதுக்காக சில விஷயங்களை நான் தவிர்க்க போக முடியும். மேக்சிமம் அந்த காட்சிக்கு அந்த அந்த மீட்டர்ல தமிழ்ல என்ன எழுதுறோமோ அதை தான்
இல்லை, எனக்கு இன்னும் ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, இப்போ அலா வைகுந்தபுரம் மாதிரியான படங்கள்ல அதுவும் வந்து ஒரு கட்டத்தில் வந்து நிறைய ஆர்டிஸ்ட்டு, ஏகப்பட்ட டைலாக்ஸு, சில எமோஷனல் சீன்ஸ்லாம் வந்து டைலாக்லேயே வந்து டெவலப் ஆகிருக்கும் டெவலப் ஆகிருக்கும் அந்த படம்.
பதில் வரும்.
ஏன்னா வழக்கமான அல்லு அர்ஜுன் படம் மாதிரி இருக்காது, ஆக்ஷன் மட்டுமே இருக்கிற படம் கிடையாது, டோட்டலி எமோஷனல் ஃபிலிமாக இருந்துச்சு. அதுக்கு வந்து என்ன இருந்தாலும் அது ஒரு பணக்கார பாஸ்ட் ஸ்பீடுன்றது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்தாலும் கூட அவங்க எங்கேயுமே அது தமிழ் டைலாக்காக வண்டியுமே ஒழிச்சதுக்கான வந்து ஆர்டிஸ்ட் முக்கியமா இல்லை நீங்கள் வந்து எழுதுறது மட்டும் முக்கியமா?
இல்லை, ரெண்டு விஷயம் சார். வந்து முதல்ல வந்து first credit goes to original writer.
Okay.
அந்த ரைட்டர் ஒன்று எழுதியிருக்கிறான், அது எல்லா மொழிகளுக்கும் பொதுவான மே மா பஸ்க அப்படின்னு ஒரு டைலாக் தீவாரோட டைலாக், அம்மா என் கூட இருக்கா, அது எல்லாரும் எழுதலாம். அந்த அம்மா என் கூட இருக்கா மா பஸ்காங்கிறது வந்து எங்க அம்மா எங்க அம்மா அம்மா அந்த மாதிரி அந்த பேசிக் டைலாக் கரெக்டா இருந்த எனக்கு அமைஞ்ச படங்கள் அது ஒரு ஒரிஜினல் ரைட்டர்ஸ் அவங்க நல்லா எழுதியிருக்காங்க. ரெண்டாவது நம்ம வழக்கமா அந்த இப்போ வந்து அவங்க மீனிங் கொடுக்கும்போது தொடங்கிடுவோம்னு ஆரம்பிப்பாங்க. டிரான்ஸ்லேட் தொடங்குறோம்னு நம்ம பேசுவோமா வசன மொழியில், அவன் அப்படிதான் பேசுவாங்க, நம்ம ஆரம்பிச்சிருவோம். இப்படி சில விஷயம் ரொம்ப இடிச்சதுன்னா நம்ம கலோக்கியில இங்கிலீஷ்ல சில வேர்டுகளை போறோம். அப்படித்தான் நம்ம அது கேட்கும்போது அந்நிய மொழி வந்துடக்கூடாது, நம்ம சாதாரணமா எப்படி பேசுறோமோ காமன் மேன் பேசுற மாதிரியான விஷயங்கள் தான் அது. அதுக்கு காரணம் வந்து மெயினான விஷயம் நம்ம நான் சொன்ன அந்த தேட்டர்கள்ல படம் பார்த்த ஒரு அனுபவமும், கலைமணி சார்ட்ட நான் கொஞ்ச நாள் உதவியாளராக பணிபுரிந்தேன். அவர்லாம் வந்து டைலாகை மாத்திக்கிட்டே இருப்பார், பேசி பார்ப்பார். அவர் நம்ம வந்து டப்பிங்ல இருக்கிற டயலாகுக்கு நம்ம பேசுறது வேற, அதை நம்ம ஸ்பெல் பண்ணணும். சில இடங்கள்ல எழுதும் போதே ஆர்டிஸ்ட் சொல்லுவாங்க, இது சார் இது கொஞ்சம் ஃப்ளோ ஃப்ளோ இல்லைம்பாங்க தெரியுங்களா.
எழுதும் போது
அந்த ஃப்ளோ வந்ததுனாலே ஈஸியாக இருக்கும் சார். அப்புறம் அதற்கான குரல் பேசுற ஆளுங்க இப்போ இப்போ உங்க வாய்ஸ் நல்லா இருக்கும் அப்படின்னா நான் நிறைய சில புது வாய்ஸஸ்லாம் ட்ரை பண்ணியிருப்போம். அவங்களாம் அதிகம் ரமேஷ் கண்ணாவை தான் நான் வந்து ரமேஷ் கண்ணா சார் டப்பிங் கார்டெல்லாம் இருக்கு அவருக்கு, அவருக்கு எனக்கு நிறைய பேர். ஆனால் அவரை வந்து ரகுபாபு கேரக்டருக்கு நான் பேச வச்சேன் இதுல என் பெயர் சூர்யா. அதே மாதிரி இதுல வந்து வைகுண்டபுரத்துல ராஜேந்திர பிரசாத் நீங்க பாத்தீங்கன்னா அந்த போலீஸ் ஸ்டேஷன் காமெடிக்கு ரமேஷ் கண்ணா வாய்ஸ் வரும்போது அது புது நமக்கு கனெக்ட் ஆகும். அதாவது ஆனா ரொம்ப தெரிஞ்ச வாய்ஸ் போட்டா தெரிஞ்சிடும், அவன் ஐடென்டிஃபை பண்ணிடுவான்.
ஆமாம்
அது சரி. இதுல நமக்கு முன்னாடி எனக்கு சேலஞ்சு வந்து நேத்தி கூட அது ஒரு ஆர்குமெண்ட், ஒரு நண்பரோட ஒரு விவாதம். அது என்னன்னா இவர் தான் சார் நம்ம கமல் சார் படம் சலங்கை ஒலி தான். சலங்கை ஒலிங்கிற ஒரு படம் வந்து இது வரைக்கும் நிறைய பேருக்கு அது டப்பிங் படம்னே தெரியாது.
ஆமாம்.
அதுல வசனம் பஞ்சவர்ணாசலம் டைட்டில் கார்டுல போட்டிருக்கு. ஆனா எனக்கு தெரிஞ்சு எனக்கு சொன்னது என்னன்னா தேவநாராயணன் ஒருத்தர், அவர் தான் அதை பண்ணதா சொன்னாங்க. மகாபாரதம் அதெல்லாம் அவங்க டப் பண்ணால் அவங்க தான் அதை. அப்ப அந்த படத்தோட பாட்டு கேட்டாலும் நீங்க வந்து டப்பிங் படம்னு சொல்ல முடியாது, எல்லா பாட்டுமே ஹிட். வைரம் சார் அவ்வளவு வார்த்தைகள் போட்டிருக்காரு. தமிழுடைய சில சிறப்பு வார்த்தைகளை நீங்க யூஸ் பண்ணாலே தமிழ் படம் ஆயிடும். மௌனமான நேரம், காதல் என்னை காதலிக்கவில்லைன்னு ஒரு வார்த்தை போட்டிருக்காரு சார் வைரம் சார். அவன் தெலுங்குல அந்த லிரிக், அவன் வேற ஏதோ ஒரு லிரிக் இருக்கு.
ம் ம்
அந்த காதல் என்னை காதலிக்கவில்லை வார்த்தையை கேட்டு ராஜா சார் நம்ம கேட்கும்போது தமிழ் பாட்டா இருக்கு. அதை வந்து இவர் கேட்டு மரகதமணி அந்த பாட்டை சொல்லி அப்படி ஒரு பாட்டுன்னு சொல்லி பென்சிலை உடக்கும் பென்சிலையேன்னு எழுதி தான் கார்கி சாருக்கு வாய்ப்பு கிடைக்கும். மதன் சார், வைரம் சார் பையன் மதன் கார்கி எழுதினார் இந்த படம் நானியில. இது வந்து இவர் சொல்லியிருக்காரு, உங்க அப்பா அதை மாதிரி இவர் ஒன்று எழுதினாராம், பென்சிலை சிவம் பென்சிலையே அப்படின்னு.
ம்
அதுக்கு அவ்வளவு தூரம் அவங்க ரசிச்சிருக்காங்க. அப்ப அந்த மொழிக்காரங்களே வந்து நம்மளை ரசிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணணுங்கிறது தான்
இப்போ உங்க உங்களுடைய இந்த தமிழ் தெ- தமிழ் டு தெலுங்கு டிரான்ஸ்லேஷன் இதில் இப்போ நீங்கள் வந்து மொத்தமே ஒரு ப்ராஜெக்டாகவே எடுத்து பண்ணுறீங்க. இப்போ நிறைய படங்கள் வந்து பெரிய படங்கள்லாம் பண்ணுறீங்க.
தசராலாம் நான் தான் எல்லா லாங்குவேஜும்
ம். தசரா நீங்கள் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் சிரஞ்சீவி படம்.
அதான் அதுதான் சைரா நரசிம்ம ரெட்டி சார்.
ம்.
அது ஒரு பெரிய நமக்கு அது வந்து அந்த படம் கிடைக்கிறத ரெண்டு பேருக்கு மெயின் காரணம். நமக்கு அந்த படம் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா அவ்வளோ பெரிய படம் கொடுப்பாங்களா அப்படின்னு நமக்கு கான்ஃபிடென்ட் இருக்கு, பட் அவங்க நம்மளை நம்பணுமே அப்படிங்கும்போது எனக்கு வந்து எடிட்டர் ஸ்ரீகர் பிரசாத் சார் வந்து எனக்கு, ஏன்னா நான் சகுனி ஒரு படம் ஒர்க் பண்ணேன், அவர் என்னை பார்த்து அவர் நல்லா பண்ணுவார், டப்பிங்லாம் பண்ணுவார்னு அவர் ஒரு ரெக்கமெண்டேஷன். அப்புறம் உதயசங்கர் இருக்கார் இல்லையா டேரக்டர், தவசி டேரக்டர், அவருடைய நண்பர் வந்து எங்க director writer Boopathi Raja sir, Balamurugan writer Balamurugan, அவர் தான் தமிழ் ரைட்டர். அந்த அதாவது தெலுங்குல வந்து ஸ்கிரிப்ட்ல அவர் இருந்தார்.
ம் ம்.
அவர் ஆக்சுவலி அவங்க அப்பா ஒரு வசனகர்த்தா, அவரே தமிழ்ல எழுதிருக்கலாம். ஆனா என்னன்னு தெரியல, அவர் வந்து என்னுடைய பேர் வரும்போது நான் ஒரு ரெண்டு சீன் எழுதி அனுப்பிச்சேன், இது தமிழ் மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த படத்துல என்னை வந்து ஸோ அப்பப்ப எங்கேயோ நமக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் அங்கங்க நமக்கு ஹெல்ப் பண்ணும்போது அது சைரா நரசிம்ம ரெட்டி.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா அந்த படத்துல இன்னொரு பலம்னா அரவிந்த் சாமி சார் பேசியிருப்பார், சிரஞ்சீவி சார்.
ம் ம்.
இந்த இதெல்லாம் ஏன்னா வழக்கமா ஒரு வழக்கமான கேட்ட குரல் இல்லாம.
இப்போ உங்க உங்க நீங்கள் படங்கள் அஹ், இப்போ வந்து பேன் இண்டியா முன்னாடிலாம் வந்து டப்பிங்கிறது பெருசாக கன்சிடரே பண்ண மாட்டாங்க. இப்போ வந்து எல்லா மொழிகளிலும் படம் ரிலீஸ் ஆகிறதுனால எல்லா ஹீரோக்களுமே அவங்களுடைய வாய்ஸ்க்கு எப்படி இருக்கு, அஹ் இது எப்படி அவுட்புட் வந்திருக்குன்றதெல்லாம் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க எல்லாருமே. இப்போ ராம் படம் வரைக்கும் அந்த டப்பிங்கில் வர ஆரம்பிச்சிச்சு.
ஆமா
இப்போ நீங்கள் ஒர்க் பண்ண அல்லு அர்ஜுன் ஆகட்டும், அல்லு அர்ஜுன் ஆகட்டும், சிரஞ்சீவி சார் ஆகட்டும், இங்கே எல்லாருமே வந்து இந்த உங்க உங்களுடைய டப்பிங் வெர்ஷனை பார்த்துருக்காங்களா?
ஆமா சார், எஸ்பெஷலி முதல்ல வந்து நீங்க அந்த ஃபர்ஸ்ட் படம் என் பெயர் சூர்யா பண்ணும்போது நான் வந்து ஒரு மூணு சீன் அனுப்பிச்சாங்க அவங்க.
ம்.
அதுல வந்து அர்ஜுனுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் ஒரு சின்ன ஆர்கியூமெண்ட் வரும், அப்பா பையனுக்கு இன்டர்வல் பிளாக். அது அந்த பிளாக் சீனை தான் அவங்க வந்து லவ் சீன் ஜென்ரலான ஒரு சீன், எமோஷன் சீன் எப்படி டப் பண்றாங்க. ஏன்னா அவருக்கு ஃபர்ஸ்ட் தமிழ்ல வருது நம்ம படமா நம்ம வாய்ஸ், ஏன்னா தமிழ் பேசுவாரு, அதனால அந்த சீனை நான் டெஸ்ட் அனுப்பிச்சேன். வாய்ஸ் டெஸ்ட் எடுத்து ஒரு ரெண்டு மூணு வாய்ஸ் எடுத்து அனுப்பிச்சேன். அதுல இந்த சேகர் சார் வாய்ஸை தான் ஓகே பண்ணாங்க. அதை அர்ஜுன் சாரே பார்த்தார், அல்லு அர்ஜுன் பார்த்துட்டு பிரமாதமா இருக்கு, இதே மாதிரி படம் முழுக்க பண்ணுங்க அப்படின்னு எனக்கு வந்து பர்சனலா அவர் நான் ஆஃபீஸில் சந்திக்கும் அதுக்கப்புறம் தான் அந்த படம் டேக் ஆஃபே ஆச்சு.
ம் ம் ம்.
அதே மாதிரி இந்த படம் வந்து சிரஞ்சீவி சார் வாய்ஸ் வரும்போது எனக்கு சொல்லிட்டாங்க, சிரஞ்சீவி சார் வந்து தமிழ் பேசும்போது அவரே கூட இருப்பாரு அப்படின்னு. நாங்கள் சரி நம்ம ரொம்ப பெருமையா இருந்தோம். ஆனால் அந்த டைம்ல என்ன ஆச்சுன்னா, நம்ம இங்கே மற்ற வாய்ஸ் நான் பண்றதுனால நான் பண்ணல. சீனிவாசமூர்த்தின்னு ஒருத்தர், அவர் தான் சிரஞ்சீவி சார் ஃபர்ஸ்ட் பேசினார். அவர் பேசி அவர் டப்பிங்லாம் முடிஞ்சு போச்சு, அது நல்லா இருந்தது. நாங்கள் ஆனால் ஒரு சின்ன மாற்றம் என்னன்னா, ராம் சரணும் சிரஞ்சீவி இது பண்ணாங்க துருவான்னு சொல்லி தனி ஒருவன் தெலுங்கு பண்ணும்போது அதுல வந்து அரவிந்த் சாமி சார் பண்ணியிருந்தார்.
ம் ம் ம்.
ஸோ அரவிந்த் சார்னா விஜய் சேதுபதி அந்த மாதிரி கொஞ்சம் பேன் இண்டியா போது அரவிந்த் சாமி சார் வந்து ஆல்ரெடி ஷாருக் கான் எல்லாம் பேசியிருக்காரு. அவங்க வந்து அரவிந்த் சாமி சாரே பேசுறாரு. அது இன்னமும் அந்த படத்துக்கு ஆட் ஆட் ஆயிடுச்சு.
ஆடட் வேல்யூ ஆயிடுச்சு.
இப்போ வழக்கமாக டப்பிங் வாய்ஸஸா இல்லாம ஒரு வாய்ஸ் இருக்கு இல்லையா?